Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டக சனிலேருந்து இப்போ கண்ட சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? ரைட், ஓகே. பலனோட பார்த்துடலாமா? Right, okay. இப்போ உங்களோட பலன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இல்லாமல் நீங்கள் அடுத்தது பயணிச்சுட்டே இருப்பீங்க. சிறு சிறு தூர பயணம் அதிகமாக பண்ணுவீங்க. முயற்சிகள் விடாமுயற்சிகள் சிறப்பாக பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களது சிறு அதாவது சிறு தூர ப ப பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இப்போ வந்து ஏதோ லைனை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தொழில் போகிற அந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம் மாதிரி ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு ஒரு ஒர்க் பார்க்குறோம், ஒரு ஒரு காரியத்தை செய்கிறோம்னா ஜெயம் ஜெயத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் தொடங்கலாமான்னு கேட்டோம்னா, தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தாங்க தொடங்கணும். எடுத்து எடுத்து கவனம் பண்ணிடக்கூடாது. எதுலையும் கவனம் தேவை. ஓகேங்களா? அப்போ பயண தொழிலாக புதுசாக நீங்கள் தொடங்கலாம். ஆல்ரெடி இருக்கிறது என்கரேஜ் ஆகும். புதுசாக பண்ணுறது நல்ல முறையாக இருக்கும். ஒரு இடத்துல நிலையாக இருக்கிற தொழில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுசாக தொடங்க வேண்டாம். இருக்கிறதே பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பார்த்து நிதானத்தோட சூதானத்தோடு பண்ணால் நல்லாயிருக்கும். அப்போ வருமானம் நல்லா இருக்குமா, பொருளாதாரம் நல்லா இருக்குமானா, வருமானங்கள் சீராக அமைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பொருளாதார வாழ்வாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணக்கான விதத்தில் இருக்கும். அப்போ திடீர்னு வருமானம் ஏறும், திடீர்னு வருமானம் குறையும். இந்த மாதிரி அப்போ அப் டவுன் மாற்றி மாற்றி கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளைய சகோதர சகோதரர் இந்த காலகட்டங்களில் வெற்றி காணுவாங்க. உங்கள் மாமனார் சாணம் நல்லா அவங்க நல்ல உதவி உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரர் மூலியமாக உதவி கிடைக்கும். மாமனார் சாதம் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மூலியமாக பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ உதவிகள் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் வருவாங்க. அதுவும் நல்ல ஒரு ஆதாயத்தை நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ தொழில் முறை கவனமாக இருந்தால் உதவி செய்ய ஆள் வருங்கிறது. இப்போ ஆள் வரக்கூடிய பாய அமைப்பு வரும். அப்போ உங்களுக்கு கவனத்தை மூ கவனத்தை பரிகாரம். இப்போ கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டாக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் அதாவது பழைய இரும்பு உருக்கி தொழில் பண்ணுறவங்க, பழைய பழைய ஜா பழைய ஜாமான தொழில் தொழில் பண்ணுறவங்க, செங்கு செங்கல் மணல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டு பண்ணுறவங்க, அப்போ சிசேரி சிசேரியன் ரத்தம் சம்மந்தப்பட்டு பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கசாப்பு கடை இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வரு வருவாய் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இப்போ வந்து வீடு ஒரு பக்கம் இருக்குது, வாசல் ஒரு பக்கம் இருக்குது, நாங்கள் ஒரு பக்கம் வேலை வேலை செய்கிறோம், வீட்டுக்கு சரி நாங்கள் வரதில்லை போகிறதில்ல, ஆனால் எங்களுக்கு வீடு இருக்குது அப்படிங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக அருமையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீடு வந்து லோன் போட்டிருப்பாங்க, அது வருமானத்துக்காக வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிப்பு வருமானத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா லோனை என்கரேஜ் பண்ண டபுள் டபுளாக கட்டி போது முடிக்கிற கண்டிஷன் இருந்தால் கூட முடிச்சிடுவாங்க. அந்த ஒரு பாயிண்ட் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃபாக இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப்லாம் நம்மளுக்கு வந்து இருக்குதான்னு கேட்டாக்கா ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மா மாறி வீட்டை விட்டு பயணிக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்கும். வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் நல்லா இருக்கும். அப்போ உள்ளூரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமாக இருக்கும். அப்போ அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு சந்தித்து சரி பண்ணிட்டு வருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயார் உடல் மேலே மேலே கவனம், உங்கள் உடல் மேலே கவனம், வண்டி வாகனத்து மேலே உள்ளூரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உங்களுக்கு பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய நிலையில் இருக்கும், பெருசாக பாதிப்பு நிலையில் இல்லை. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் கண்டிப்பாக காதல் திருமணம் பண்ண பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அரசியல் துறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்திய நிலை கொடுத்தாலும் ஒரு மத்திய நிலை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பாதிப்பு இல்லை, நல்லா ஹைலைட்டாகவே இருக்கும். அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட தொடர்பு, கலை கலைத்துறை தொடர்பு, ஹோட்டல், சினிமா தியேட்ரு, இந்த மாதிரி நீங்கள் அனைத்தும் எடுத்துக்கலாம். அப்போ அனைத்து அனைத்து இருக்க அந்த தொடர்பு இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல விதமாக நல்ல சிறப்பாக இருக்கும். அப்போ நிலையில தன்மை கொடுத்தாலும் அது ஒரு வெற்றி கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், ஒரு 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 மதிப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்க வேணுமா, குழந்தைங்க பெறணுமா அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பெறதுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கும். அப்போ ஆல்ரெடி ரெண்டு மூணு கலைஞ்சி போச்சு, இப்போ குழந்தைங்க அது அவங்களுக்கு உடனே குழந்தைங்க ஆகிடும். இப்போ புதுசாக குழந்தை கணிச்சு வாங்குறது கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும், நிதானத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதுதானே இருக்குது, சிறப்பாக இருக்குது, சொல்லாமல் சொல்லிடலாம். அப்போ சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நடக்குமா நடக்கும். ஓகேங்களா? அதே மொதல் திருமணம் எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா மொதல் திருமணம் நல்லா இருக்கும். மொதல் திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் தவறி தவறி போய் கணக்குக்கு ரெண்டாவது திருமணங்க, இப்போ கணக்குக்கு மூணாவது திருமணங்க, அந்தளவுக்கு த வந்து வரணும், அமைஞ்சு அமைஞ்சு நின்று போச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் வருமா. அது திருமண வாழ்க்கை சூப்பராக அருமையாக அமையும், லாபகரமாக அமையும். மறுபடியும் ஆணுக்காக பெண்ணுக்காக இருக்கட்டும் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பொருளாதாரம் வாழ்வாதாரத்தையும் உயர்த்திடும். சரிங்களா? அதை கொடுத்துருவோம், கொடுத்துரும். இதை செய்யலாமா? செஞ்சிடலாம், செய்யலாம். சரிங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, இந்த மாதிரி ஒரு மறைமுக விஷயம் அதை நடக்குது அப்படின்னு அந்த காலகட்டங்களில் அதுக்கு விடுதலை இந்த மாதங்களில் கிடையாது. ஒரு ஆயிரம் இன்சூரன்ஸும் கோர்ட்டு வேலை பார்க்குற அனைவரும் ஊருக்கு ஊர் இந்த மாதிரி ஒரு மறைஞ்சு வேலை பார்க்குறவங்க ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமான நிலையில் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அதான் கொஞ்சம் பார்த்துக்க கரெக்டாக கரெக்டாக நிதா நிதானமான போக்கில் இருக்குது. அடுத்த காலகட்டம் சரியாக வந்துடும். அப்போ நம்ம தந்தையோட ஸ்தானம் இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மத்தியமான நிலையில தான் இருக்குது. அப்போ நீ கல்லூரி வச்சு நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, தர தருமத்தை காரியகர்த்தா இருந்தாலும் சரி, பிஹெச்டி இருக்குது பிஹெச்டி படி படி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உயர்கல்வி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, தர்ம காரியகர்த்தா போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, அப்படி இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது ஒரு நிலை மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு சின்ன ஒரு சிரமத்தை கொடுத்தா நம்ம நன்மை கொடுக்கும். சரிங்களா? அப்போ நான் மற்றபடி பொதுவாக தொழில் வளம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரர்கள் லைஃப் எப்படி இருக்குன்னா அது ஒரு சுணக்கமாக தான் இருக்கும். சரி, டைம் ஆகிட்டு. நன்றி, வணக்கம்.